அண்மை செய்தி. அகமதாபாத்தில் ஏர் இந்தியா விமான விபத்திற்கு முழு பொறுப்பையும் ஏற்றுக்கொள்வதாக டாடா குழுமத்தின் தலைவர் சந்திரசேகரன் அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறார். இது குறித்தான முழு விவரங்களோடு இணைந்திருக்கிறார் நமது செய்தியாளர் சரவணகுமார். சரவணகுமார், வணக்கம். இந்த அறிவிப்பு குறித்தான முழு விவரங்களையும் வழங்கலாம்.
அகமதாபாத்தில் லண்டன் புறப்பட்ட ஏர் இந்தியா விமானம் விபத்திற்குள்ளான இந்த சம்பவம் தொடர்பாக டாடா குழுமம் நேற்று 2 முறை சில அறிவிப்புகளை வெளியிட்டிருந்தார்கள். இந்த நிகழ்வு நடந்தது, இந்த விபத்து நடந்தது குறித்த உறுதி செய்த ஒரு அறிக்கை, அதற்கு பிறகு இதற்கு வருத்தம் தெரிவித்தும் இதற்கு உடனடியாக இழந்தவர்களுக்கு, உயிரிழந்தவர்களுடைய குடும்பத்திற்கான ஆறுதலாக அதற்கான ஒரு ஈடு செய்யக்கூடிய வகையில் அல்லது இழப்பீடு தொகை அறிவிப்பு தொடர்பான ஒரு அறிவிப்பு வெளியிடப்பட்டிருந்தது. ஆனால் தற்பொழுதுதான் டாடா குழுமத்தினுடைய தலைவர் சந்திரசேகரன் ஒரு முழுமையான அறிக்கையை, இந்த சம்பவம் நடந்தது தொடர்பாக ஒரு முழுமையான அறிக்கையை அவர் வெளியிட்டிருக்கிறார். அந்த அறிக்கையில இது இந்த தருணம் மிகவும் ஒரு கடுமையான சவால் நிறைந்த ஒரு தருணமாக இருப்பதாகவும், நேற்று நடந்த சம்பவம் இதுவரையிலும் ஒன்றும் புரியாமல், இதுவரையிலும் இந்த அதிர்ச்சியில் துயரத்தில் இருந்தும் மீண்டு வர முடியாத ஒரு நிலையில் நாங்கள் இருப்பதாகவும், டாடா குழுமம் இருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டு அந்த குழுமத்தினுடைய தலைவர் சந்திரசேகரன் இந்த அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார். இது ஒரே ஒரு மனிதனை இழந்தது இல்லை, இது ஒரு பேரிழப்பு. இந்த பேரிழப்பிலிருந்து மீண்டு வருவதற்கு டாடா குழுமம் ஒவ்வொரு நடவடிக்கைகளிலும் துணை நிற்கும் என்று அதில் குறிப்பிட்டிருக்கிறார்கள். குறிப்பாக டாடா குழுமத்தினுடைய வரலாற்றுல இது மிகவும் இருண்ட நாட்களில் ஒன்று என்று அவர் குறிப்பிட்டு இந்த அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார். உயிரிழந்தவர்களுடைய குடும்பத்தினருக்கும் அதே போன்று காயமடைந்தவர்களுக்கும் தொடர்ந்து டாடா குழுமம் உறுதுணையாக நிற்கும் என்றும் அந்த அறிக்கையிலே அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். அதே போன்று இந்த சம்பவம் தொடர்பாக, இந்த விபத்து சம்பவம் தொடர்பாக தற்பொழுதைய நிலையில எவ்வாறு நடந்தது, அந்த விபத்து எவ்வாறு நடந்தது என்பதை நாங்களும் இந்த அனைத்து இந்தியர்களைப் போலவே நாங்களும் இந்த அறிய விரும்புகிறோம். ஆனால் தற்பொழுதைய நிலையில எப்படி இந்த விபத்து நடந்தது என்பது முழுமையாக தெரியவில்லை என்றும், ஆனால் கடந்த 24 மணி நேரங்கள்ல இந்தியா, இங்கிலாந்து மற்றும் அமெரிக்காவினுடைய இந்த அரசுகள்லாம் தொடர்ந்து அந்த அவர்கள் தொடர்ந்து எப்படி இது நடந்தது என்பது தொடர்பாக விசாரணை குழுக்களை அகமதாபாத்திற்கு அனுப்பி நேரடியாக ஆய்வு செய்து வருகிறார்கள் என்று டாடா குழுமத்தினுடைய தலைவர் சந்திரசேகரன் குறிப்பிட்டிருக்கிறார். இந்த விசாரணைக்கு டாடா குழுமம் முழுமையாக ஒத்துழைப்பு அளிக்கும் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இந்த விசாரணையில கண்டறியப்பட்டால், என்ன காரணம் என்பது கண்டறியப்பட்டால் அது பொதுவெளியில் அதை வெளியிடப்படும். இது அனைவருக்குமே, பொதுமக்கள் அனைவருக்குமே, குறிப்பாக ஒவ்வொரு இந்திய மக்களுக்கும் வெளிப்படையாக இதை தெரிவிக்க வேண்டிய கடமை எங்களுக்கு உள்ளது என்று டாடா குழுமத்தினுடைய தலைவர் சந்திரசேகரன் வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த அறிக்கையிலிருந்து குறிப்பிட்டிருக்கிறார். குறிப்பாக இந்த ஏர் இந்தியா நிறுவனத்தை வந்து இவர்கள் இந்த டாடா குழுமம் வாங்கியதிலிருந்து பயணிகளினுடைய பாதுகாப்பு எந்த அளவிற்கு முக்கியம் என்பதை தொடர்ந்து அப்போதிலிருந்தே அதற்கான முனைப்போடு தான் செயல்பட்டு வந்தது என்று அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். இந்த டாடா குழுமத்தின் மீது தொடர்ந்து நம்பிக்கை வைத்திருக்கக்கூடிய மக்களுக்கு மேலும் நம்பிக்கை ஏற்படுத்தக்கூடிய வகையில்தான் ஏர் இந்தியாவை வந்து டாடா குழுமம் வந்து இது வாங்கி அதற்கு பிறகு பயன்படுத்தியதிலிருந்து பயணிகளுடைய பாதுகாப்பை முதன்மையாக்கிதான் அதற்கான நடவடிக்கைகள் எல்லாம் மேற்கொள்ளப்பட்டு வந்தது. அதில் எந்த விதமான ஒரு தளர்வும் இல்லை என்று அவர்கள் தரப்புல இந்த விளக்கத்தை அளித்திருக்கிறார்கள். அதே வேளையில் வந்து இந்த சம்பவம் நடந்தது என்பது தங்களுக்கு தற்பொழுதைய நிலையில இதுவரை என்ன நடந்திருக்கிறது என்பது வந்து புரியவில்லை என்றும் அதற்காக பல்வேறு அமைப்புகள் தொடர்ந்து விசாரணையில் இறங்கியிருக்கிறார்கள். குறிப்பாக இங்கிலாந்து நாட்டினுடைய விசாரணை குழுக்களும் வந்திருக்கிறார்கள். அமெரிக்காவிலிருந்து இது போயிங் விமானம் என்பதனால போயிங் விமானம் பயன்படுத்தி இருக்கிறது ஏர் இந்தியா என்பதனால இது தொடர்பாக அமெரிக்காவிலிருந்தும் இந்த விசாரணை குழுக்கள் அவர்களும் வந்திருக்கிறார்கள். இது எப்படி இந்த விபத்து நடந்தது என்பது தொடர்பாக ஆய்வு செய்கிறார்கள். பல்வேறு ஆய்வு குழுக்களும் இது தொடர்பாக தொடர்ந்து விசாரித்து வருகிறார்கள். எனவே இந்த விசாரித்து முடிக்கப்பட்டு இது எப்படி நடந்தது, இந்த பேரழிவு எப்படி நடந்தது என்பது தொடர்பான விவரங்களை வந்து பொதுவெளியில் வந்து வெளியிடப்படும் என்று டாடா குழுமத்தினுடைய தலைவர் சந்திரசேகரன் வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த அறிக்கையில் வந்து குறிப்பிட்டிருக்கிறார். முக்கியமாக இந்த அறிக்கையில் வந்து இந்த டாடா நிறுவனம் ஏர் இந்தியா நிறுவனத்தை வந்து வாங்கி அதற்கு பிறகு அவர்கள் இந்த பொது பயணிகளுக்கு முக்கியத்துவம் அளிக்கக்கூடிய வகையில, பயணிகளுடைய பாதுகாப்புக்கு முக்கியத்துவம் அளிக்கக்கூடிய வகையில அதற்கான பல்வேறு பாதுகாப்பு அம்சங்களை வந்து மேம்படுத்தியதாகவும் அதில் எந்த விதமான தளர்வும் இல்லாமல் தொடர்ந்து டாடா நிறுவனம் வந்து செயல்பட்டதாகவும் ஏர் இந்தியா நிறுவனத்தை ஒரு பாதுகாப்பான ஒரு நிறுவனமாக வந்து தொடர்ந்து நடத்துவதற்கான பல்வேறு முனைப்புகளோடு தாங்கள் செயல்பட்டோம் என்றும் அது சுட்டிக்காட்டியிருக்கிறார். தொடர்ந்து டாடா நிறுவனத்தின் மீது மக்கள் கொண்டிருந்த அந்த நம்பிக்கையை வந்து காப்பாற்றக்கூடிய வகையில் தான் தாங்கள் வந்து செயல்பட்டோம் என்றும், ஆனால் இந்த விபத்து நடந்ததற்கான காரணம் தற்போதைய நிலையில ஒன்றுமே புரியாமல் இருக்கிறது, இதுவரையில் என்ன காரணம் என்பது புரியாமல் இருக்கிறது. ஆனால் பிற நாடுகளிலிருந்து, குறிப்பாக அமெரிக்கா, இங்கிலாந்து போன்ற நாடுகளில் இருந்தும் வந்து இந்த வல்லுநர் குழுக்களும் வந்து கடந்த 24 மணி நேரமாக தங்களிடம் தொடர்ந்து விசாரித்து வருகிறார்கள். நேரடியாக வந்து களத்திலே அவர்கள் ஆய்வு செய்திருக்கிறார்கள். அப்படி வந்து இன்னும் ஆய்வு செய்ததுல ஒரு சில விஷயங்கள் வந்து இன்னும் புலப்பட்டிருக்கிறது. இன்னும் முழுமையான ஆய்வுகளும் முழுமையான விசாரணையும் முடியவில்லை. அப்படி வந்து முழுமையான விஷயங்கள் எல்லாமே இந்த விபத்திற்கான காரணம் என்ன என்பது முழுமையாக தெரிய வரக்கூடிய நிலையில இதை வந்து வெளிப்படையாக பொதுவெளியில் தெரிவிப்பது என்பது தங்கள் நிறுவனத்தினுடைய கடமை என்று அவர் குறிப்பிட்டு டாடா குழுமத்தினுடைய தலைவர் சந்திரசேகரன் இந்த அறிக்கையை வந்து அவர் வெளியிட்டிருக்கிறார். நேற்று ஏர் இந்தியா நிறுவனத்தினுடைய போயிங் ரக விமானம் அகமதாபாத்திலிருந்து லண்டன் புறப்படும் பொழுது அது மேலெழும்பிய சில வினாடிகளிலேயே 35 வினாடிகளிலேயே வந்து விமானம் கீழே விழுந்து வெடித்து வந்து தீப்பிடித்து இருந்திருக்கிறது. இதில் இருந்த பயணிகள் 242 பேர்ல ஒருவர் தவிர்த்து அனைவருமே விமானிகள் உட்பட பயணிகள் என 241 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் மருத்துவக் கல்லூரியினுடைய விடுதியில் மோதி விழுந்ததுனால அந்த கட்டிடத்திலும் வந்து தீப்பிடித்து அந்த அந்த விடுதியினுடைய உணவகத்தில் இருந்த மருத்துவக் கல்லூரி மாணவர்கள் சிலரும் வந்து உயிரிழந்திருக்கிறார்கள். தொடர்ந்து அவர்களுடைய உடல்கள் எல்லாமே வந்து கைப்பற்றி மருத்துவமனைக்கு அனுப்பி அந்த உடல்களை அடையாளம் கண்டு உறவினர்களிடம் ஒப்படைக்கக்கூடிய அந்த நடவடிக்கை ஒரு பக்கம் நடந்து வருகிறது. மற்றொரு பக்கம் வந்து விமானத்தினுடைய கருப்பு பெட்டி கைப்பற்றப்பட்டு என்ன காரணம், விபத்திற்கான என்ன காரணம் என்பது தொடர்பாக ஆய்வுகளும் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது, விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. கருப்பு பெட்டியில் இருக்கக்கூடிய தரவுகள் என்ன என்பதை கைப்பற்ற, அது தரவுகளை மீட்கக்கூடிய நடவடிக்கைகளை தொடர்ந்து ஈடுபட்டிருக்கிறார்கள். அதற்கு முன்னதாக இந்த விமானத்தினுடைய பராமரிப்பு பிரிவில் இருந்தவர்கள் இது தொடர்பாக ஏதும் தொழில்நுட்ப கோளாறுகளை வந்து கண்டறிந்தார்களா, ஏற்கனவே வந்து சிறு சிறு கோளாறுகளாக இருந்து அது சரி செய்யப்பட்டதா, அது தொடர்பான ஏதும் புகார்கள் வந்ததா, அவற்றில் மேற்கொள்ளப்பட்ட நடவடிக்கை என்ன, அவற்றை நிவர்த்தி செய்வதற்கான நடவடிக்கைகளை ஏதும் மேற்கொண்டார்களா என ஒரு பக்கம் வந்து விசாரிக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் தான் வந்து ஏர் இந்தியா நிறுவனத்தை வந்து நடத்தி வரக்கூடிய டாடா குழுமத்தினுடைய தலைவர் சந்திரசேகரன் இது தொடர்பான ஒரு அறிக்கையை வந்து வெளியிட்டிருக்கிறார். அதுல இந்த விசாரணைக்கு முழுமையான ஒத்துழைப்பு அளிப்போம் என்றும், இது இந்திய மக்கள் டாடா குழுமத்தின் மீது வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கையை காப்பாற்றக்கூடிய வகையில இந்த விசாரணையினுடைய அறிக்கைகள், குறிப்பாக என்ன நடந்திருக்கிறது, விபத்து எப்படி நடந்தது என்பது வெளிப்படையாக பொது வெளியிலே வந்து அவற்றை வெளியிடுவது டாடா குழுமம் நிறுவனத்தினுடைய கடமை என்றும், எனவே இந்த விசாரணைக்கு தற்போது மேற்கொள்ளப்பட்டு வரக்கூடிய விசாரணைக்கு எடுக்கக்கூடிய ஒவ்வொரு நடவடிக்கைகளுக்கும் வந்து டாடா நிறுவனம் வந்து துணை நிற்கும் என்றும் அதற்கு முழுமையாக ஒத்துழைப்பு மேற்கொள்ளும் என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். உயிரிழந்தவர்களுடைய குடும்பத்தினருக்கும் பாதிக்கப்பட்டவர்களுடைய அந்த காயமடைந்து பாதிக்கப்பட்டவர்களுடைய குடும்பத்திற்கும் தொடர்ந்து வந்து அவர்களுடன் நின்று பல்வேறு அடுத்த கட்ட நடவடிக்கைகளுக்காக அவருடன் துணை நிற்போம் என்றும் டாடா குழுமத்தினுடைய தலைவர் சந்திரசேகரன் வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த அறிக்கையிலே வந்து குறிப்பிட்டிருக்கிறார். இந்த விமான விபத்து தொடர்பாக இந்தியா மட்டுமின்றி இங்கிலாந்து, அமெரிக்காவில் இருந்தும் கூட விசாரணை குழுவினர் அகமதாபாத்தில் வந்து தொடர்ந்து ஆய்வு செய்து வருகிறார்கள். தங்களிடம் விசாரிக்கிறார்கள். தங்களது பராமரிப்பு பிரிவில் இருப்பவர்கள், தங்களது பொறியாளர்கள், இவர்கள் எல்லாமே வந்து அழைத்து விசாரித்து வருகிறார்கள். இப்படி விசாரித்து கிடைக்கக்கூடிய தகவல் ஒரு பக்கம், மற்றொரு பக்கம் வந்து விசாரணை ஆய்வுகளும் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. எனவே இந்த முழுமையான விவரங்கள் எல்லாமே வந்து பொதுவெளியில் வெளியிடப்படும் என்றும் அது தெரிவிக்கப்படும் என்றும் வந்து கூறுகிறார். இதுவே வந்து ஒரு வகையில வந்து மக்களினுடைய நம்பிக்கையை வந்து காப்பாற்றக்கூடிய ஒரு நடவடிக்கையாக இந்த விவரங்களை வந்து பொதுவெளியில் வந்து அறிவிப்போம் என்றும் வந்து டாடா குழுமத்தினுடைய தலைவர் சந்திரசேகரன் வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த அறிக்கையிலே வந்து அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். இந்த சம்பவம் வந்து எப்படி நடந்தது என்பது தொடர்பாக கடந்த 24 மணி நேரத்துல தற்பொழுது வரை முழுமையாக தங்களுக்கு புரியாமல் இருக்கிறது என்றும், ஏர் இந்தியா நிறுவனத்தை டாடா குழுமம் வாங்கி அவர்கள் வந்து பயன்பாட்டிற்கு கொண்டு வந்ததிலிருந்து அதற்கு பிறகு பாதுகாப்பு அம்சங்களை மேம்படுத்தியதாகவும், குறிப்பாக பயணிகளினுடைய பாதுகாப்பு அம்சங்களை மேம்படுத்தி தொடர்ந்து நடத்தி வந்ததாகவும், அதில் எந்த விதமான ஒரு தளர்வும் இல்லை, பாதுகாப்பு விஷயத்தில் எந்த விதமான ஒரு தளர்வும் இல்லை என்று அந்த அறிக்கையிலே அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். அப்படி இருக்கையில் இந்த விபத்து எப்படி நடந்தது, ஒரு தொழில்நுட்ப கோளாறு ஏற்கனவே இருந்து அது முறையாக சரி செய்யப்படாமல் வந்து கவனிக்கப்படாமல் இருந்ததா, அதே போன்று சமூக வலைதளங்கள் மூலமாக பல்வேறு குற்றச்சாட்டுகளை அதே இது போன்ற ஏர் இந்தியா விமானத்திலே பயணித்த பயணிகள் இதற்கு முன்பு பதிவிட்டிருக்கக்கூடிய விவரங்கள், ஏர் இந்தியாவுடைய அந்த ஏர் இந்தியா நிறுவனத்தையே வந்து டாக்ஸ் செய்து பல்வேறு குற்றச்சாட்டுகளை வீடியோவாகவும் வந்து வெளியிட்டிருக்கிறார்கள். இது போன்ற குற்றச்சாட்டுகள் எல்லாம் வந்து களையப்பட்டதா, அதற்கான தீர்வுகள் வந்து மேற்கொள்ளப்பட்டதா என்ற பல்வேறு கேள்விகள் வந்து முன்வைக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில டாடா குழுமத்தினுடைய தலைவர் சந்திரசேகரன் வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த அறிக்கை வந்து முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. இந்த விசாரணையினுடைய விவரங்கள் பொதுவெளியில் வந்து அறிவிக்கப்படும் என்றும் அந்த அறிக்கையிலே அவர் குறிப்பிட்டிருக்கிறார்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.